ஆண்டவரின் திருவிருந்தில் கலந்த அன்னை மரியாள். ஆண்டவரின் திருவிருந்தில் கலந்து கொண்ட அன்னை மரியாள். வாங்க, இன்றைக்கு நாம தவக்காலத்தின் 18வது நாள்ல பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு உங்கள்கிட்ட நான் சொன்ன டாபிக்கே ஒரு வித்தியாசமான டாபிக். ஆண்டவரின் திருவிருந்தில் அன்னை மரியாள் எப்போ பங்கு எடுத்தாங்க, அதுதான் இல்லைங்களா? சரி, சொல்றேன் கேளுங்க. இப்போ ஆண்டவரின் திருவிருந்து எல்லா நற்செய்தியிலுமே இருக்குது. நான் மத்தேயு நற்செய்தியிலிருந்து படிக்கிறேன். அவர் சீடர்கள்ட்ட இருக்கும் பொழுது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு சீடர்களுக்கு கொடுக்குறாரு இல்லைங்களா? இதை உண்ணுங்கள், இது எனது உடல் என்றார். அப்புறம் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி இதை அனைவரும் பருகுங்கள், இது எனது ரத்தம், சரிங்களா அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த உடன்படிக்கை கடைசி வரையிலும் இந்த உடன்படிக்கையில நிலைத்திருந்தது அன்னை மரியாள். அவரோட அந்த உடலை உண்டு அந்த கிண்ணத்திலிருந்து பருகி கடவுளுக்கு தன்னோட மகனுக்கு சாட்சியா விளங்கியது அன்னை மரியாள். எப்படின்னு நீங்க ஆச்சரியப்படலாம். அவரு ஆண்டவர் இயேசு இறந்த பிறகு அன்னை மரியாள் யாரு கூட இருந்தாங்க? அன்பு சீடர்கள், அவரை ஃபாலோ பண்ண எல்லா சீடர்களோடையும் இருக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் இயேசு உயிர் தெழுந்த பிறகு என்ன நடக்குது? ஆண்டவர் இயேசு திரும்பவும் சீடர்களுக்கு தோன்றாரு, அப்பத்தை பிட்டு அப்பவும் அவங்களுக்கு கொடுக்குறாரு, அப்பவும் அவங்கள பலப்படுத்துறாரு, அஞ்சாதிரிகள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஆண்டவர் இயேசு இறந்ததுக்கு பிறகு, உயிர் தெழுந்ததுக்கு பிறகு, விண்ணகம் சென்ற பிறகு சீடர்கள் அதையே ஒவ்வொரு நாளும் சிறப்பித்தார்கள். இப்போ நம்ம நமக்கு எப்படி எல்லா நாளும் திருப்பலி நடக்குது, சண்டேஸ்ல நமக்கு திருப்பலி அப்படின்றது ஒரு கட்டாயமா இருக்குதோ, அதே போல ஆண்டவரின் அந்த கட்டளையை சீடர்கள் தவறாமல் கடைபிடித்து வந்தார்கள். ஆண்டவரோட நினைவாக ஒன்று கூடி வந்தாங்க, ஜெபித்தாங்க. அதுதான் ஆதி கிறிஸ்தவர்களோட வாழ்க்கையில கூட நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா? அப்போ கடவுள் சொன்னதை அதையே திரும்பவும் சொல்லி அங்க லீடரா இருக்கிறவங்க மத்தியில அமர்ந்து பிரேயர் பண்ணுவாங்க. கடவுளை அவங்க போற்றி புகழ்வாங்க. கடவுளின் திரு ரத்தத்தாலதான் நம்ம கழுவப்பட்டோம், கடவுளோட அந்த உணவு தான் நம்மளை பலப்படுத்த போகுது அப்படின்றத ஒவ்வொரு முறையும் அவங்க புதுப்பித்து கொண்டே இருந்தார்கள். அப்போ ஆண்டவர் இறந்த பிறகு, விண்ணகம் சென்ற பிறகு அவரோட சீடர்களோட அவரை ஃபாலோ பண்ண அத்தனை பேரோடையும் உடன் நடந்தது யாரு? அன்னை மரியாள். அப்போ அந்த ஆண்டவரின் அந்த பலி அங்கு நிறைவேறுகின்ற பொழுது, அவரோட நினைவாக அது ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அன்னை மரியாளும் உடன் இருந்தார்கள், சீடர்களோட உடன் இருந்தார்கள். அந்த ஆண்டவரின் நினைவாக கொண்டாடப்பட்ட அந்த திருப்பலிகளில் அன்னை மரியாளும் பங்கெடுத்தார்கள். சரிங்களா? இன்றைக்கு இந்த பங்கெடுத்தல் அப்படின்றத பற்றி யோசிக்கும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு.
போன ஞாயிற்றுக்கிழமை நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து நிறை மாத கர்ப்பிணியா இருந்தாங்க. அவங்களுக்கு 28ஆம் தேதி வந்து டேட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பதற்கான எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை. அதனால அவங்க ரொம்ப பயந்துட்டு இருந்ததுனால ஸோ அவங்கள வந்து திருப்பலிக்கு அவங்களால வர முடியல. அவங்களோட மாமியார் மட்டும் வந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டுட்டு அந்த சகோதரி பார்க்கறதுக்காக நான் வந்து போயிருந்தேன். நான் பிளான் பண்ணவே இல்லை. மாசம் முடிஞ்சு வந்த உடனே மாமியாரை பார்த்தேன். மருமகள் பற்றி கேட்டுட்டு உடனே நான் என்ன பண்ணிட்டேன்னா கிளம்பி அங்கே போயிட்டேன் அவங்கள பார்க்கறதுக்காக வேண்டி. அப்போ அவங்க வீட்டில் வந்து என்னை பார்த்த பிறகு காஃபி ரெடி பண்றாங்க, ஸ்நாக்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. அதற்கு பிறகு 2-3 வீடு இருக்குது. அவங்க கூட இங்க என் கூட இருக்கிற சகோதரிகள் தான் நம்மளோட இணைந்து ஹெல்ப் பண்ற அக்காங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி, பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களையும் ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு வந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க காஃபி குடிச்சிட்டு போக சொல்லிட்டு. நான் சொன்னேன், இல்லை தீதி, ஏற்கனவே அங்கே கூட ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க, நான் போயிட்டு அப்படியே அங்கே காஃபி எடுத்துட்டு நான் அப்படியே கிளம்பி போறேன், பிள்ளைங்க தனியா இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அப்போ அந்த தீதி ஒரு வார்த்தை சொன்னாங்க, சிஸ்டர் அமர் பாடித்தே கிச்சு அப்படி காய்ச்சனா எங்க வீட்டுல மட்டும் நீங்க ஒண்ணுமே அப்படியே சாப்பிடாம போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமா சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு நான் புரிய வச்சேன். ஆனாலும் கூட எனக்கு என்ன புரியுது அப்படின்னா, அதாவது ஒரு உறவு முறை நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா உடனிருத்தல், உண்ணுதல் இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுகளுக்கு போயிட்டு வாங்க, ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, காரியத்துக்கு போறீங்க, போயிட்டு நீங்க மொய் வச்சுட்டு பாய் பாய் சொல்லிட்டு வந்தா எந்த ஃப்ரெண்டு எந்த சொந்தக்காரங்களுமே சந்தோஷப்பட மாட்டாங்க. அவங்க வீட்டுல போயிட்டு கை நனைச்சிட்டு அவங்க பந்தியில உட்காந்து சாப்பிட்டுட்டு சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவங்களோட இருந்துட்டு நீங்க வந்து உறவாடிட்டு உண்ணுட்டு வந்த பிறகுதான் அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆமா வந்தான், நான் வச்ச மொய்யை வச்சுட்டு திரும்ப அப்படியே அப்படியே டக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப நம்ம அங்க போனது கூட அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தராது. அப்போ அந்த உடனிருத்தல் உண்ணுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆண்டவர் இயேசுவோட நாம உடனிருத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல அவரோட உடலை உண்ணு வாழ்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உடனிருத்தல் உண்ணுதல் இது எங்க நடக்கும் அப்படின்னா திருப்பலியில ஆண்டவர்கிட்ட நாம இணைந்திருக்கின்ற அந்த ஒரு பரிசுத்தமான நேரத்துலதான் நடக்கும். ஒரு இளைஞன் போயிட்டு ஒரு ஃபாதர்கிட்ட கேட்டானா, நான் நல்லா ப்ரேயர் பண்ணுவேன், எனக்கு ஆண்டவர் இயேசு ரொம்ப பிடிக்கும், அவருக்கு எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா நான் ஏன் கட்டாயமா கோயிலுக்கு போகணும்? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் ஒரே ஒரு நாள் எங்களுக்கு வந்து லீவு கொடுக்குறாங்க, அந்த ஒரு நாள்லயும் நாங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள எங்களுக்கு வந்து பாதி நாளே போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அப்போ இந்த குருவானவர் அதான் சொன்னாராம், உடனிருத்தல் உண்ணுதல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உனக்கு ஒரு பர்சனை பிடிச்சிருக்குது, உனக்கு ஆண்டவர் இயேசு பிடிச்சிருக்குது அப்படின்னா வீட்டுல மட்டும் உட்காந்துட்டு நீ பேசிட்டு இருந்தா போதுமா? அவர் வந்து நீ தொட்டு பார்க்க வேண்டாமா? அவரு ஒன்ன தொடுறதை நீ ஃபீல் பண்ண வேண்டாமா? அவர் வந்து உனக்காக கையில் பிட்டு கொடுத்தாரே, அவர் வந்து உனக்கு வந்து உணவா வராரே, அதனை வந்து நீ டேஸ்ட் பண்ண வேண்டாமா? உன்னோட ஆன்மா வந்து குணமாக வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனுக்கு அறிவுரையை சொன்னாராம். அதற்கு பிறகு அந்த இளைஞன் ஆலயத்துக்கு வர்றதா நான் ஒரு புத்தகத்துல படித்தேன்.
அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவோட உடன் இருந்தார்கள். ஆண்டவர் இயேசு அவர் நினைவாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு சீடர்களுக்கு சொன்ன அந்த அன்பு கட்டளை, அந்த அப்பம் பிடுதல், அந்த ஒவ்வொரு நிகழ்விலும் ஆண்டவர் இயேசுவோட சீடர்கள் கூட அன்னை மரியாள் இருந்தாங்க. அதே போல நாமளும் இந்த தவ காலத்துல சிறப்பா ஆண்டவர் இயேசு அவர் உடன் இருக்க தவறாம நமக்கு சான்ஸ் கிடைக்கும் பொழுதெல்லாம் திருப்பலி பார்த்து அவரை உட்கொண்டு நம்மளை நம்ம பரிசுத்தமாக வைத்துக்கொள்ள ஜெபிப்போம். பார்க்கலாம்.